வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தென்மேற்கு மற்றும் வடகிழக்கு பருவமழை அப்டேட்ஸ், சிறு சிறு மாறுதல்களுடன் அப்டேட்ஸ். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் பதினொன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. இப்போ இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு பார்த்தீங்கன்னா தென்னிந்திய வளிமண்டலத்தில் குறிப்பாக கோவா, மகாராஷ்டிரா, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் இடைப்பட்ட வளிமண்டலத்தில் ஒடிசா, சத்தீஸ்கருக்கு தெற்கு தெற்கு ஓரம் இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு இந்த வளிமண்டல சுழற்சியானது கார்வார், மகாராஷ்டிரா மற்றும் அதாவது மகாராஷ்டிராவோட தெற்கு பகுதி மற்றும் கர்நாடகாவின் வடக்கு பகுதி, கோவா மற்றும் தெலுங்கானாவில் ஆங்காங்கே குறைந்த அழுத்த பகுதிக்கு நேராக இல்லாமல் சுற்றி சில இடம், அதாவது வளிமண்டலத்தில் மேலழுக்கில் மையம் இருக்கிற இடத்துல மழை இருக்காது. அந்த மையம் நகரும் பொழுது தான் மழைப்பொழிவை மாற்றி மாற்றி அமைக்கும். மையத்தில் மழை இருக்காது. அதனால தான் சொல்கிறேன், தெலுங்கானா மீது இருந்தாலும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மழைப்பொழிவு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. அதோட தாக்கம் தான் தமிழ்நாட்டில் சென்னைக்கும் இருகாற்று இணைவு, வட மேற்கு திசை காற்று தமிழ்நாட்டில் நுழையிற காரணத்தினால கிழக்கு திசை காற்று, வடமேற்கு திசை காற்று, தென்மேற்கு திசை காற்று, தெற்கு திசை காற்று இணைவு நேற்றைக்கு திருக்கோயிலூர் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஒரத்தநாடு, மன்னார்குடி, திருவாரூர் மற்றும் அப்படியே திருக்குவளை உள்ளிட்ட பகுதிகள், கீழ்வேலூர் உள்ளிட்ட பகுதிகளில் ஏற்படுத்திய காரணத்தினால மழைப்பொழிவை கொடுத்தது. இதே போல் வரக்கூடிய நாட்களில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இன்னும் ஒரு நான் பதினைந்தாம் தேதி வரைக்கும் இப்படித்தான் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய இடத்துல காற்று மட்டும்தான் இருக்கும். அதாவது மழையில சாரல் இருக்கும், மழையில மேகமூட்டங்கள் இருக்கும், தூறல் இருக்கும். தமிழ்நாட்டுக்குள்ளர காற்று மட்டும்தான் இருக்கும். கணவாயில் தூறல் வரலாம், சாரல் வரலாம். அது பெருசாக ஒரு ரொம்ப நேரம் கொடுத்துடாது. ஒரு ஃபியூ மினிட்ஸ், கொஞ்சம் ஒரு ரெண்டு அஞ்சு நிமிடம், ரெண்டு நிமிடம், ஒரு பத்து நிமிடம் ஒரு குழப்பமான வானிலை, அப்புறம் காற்று, மேற்கு காற்று, இப்படித்தான வானிலையை தான் கொடுக்கும். தொடர்ந்து ஒரு பதினைந்து பதினாறாம் தேதி வரைக்கும் இந்த தமிழ்நாட்டில் மழை இருக்கும். பதினைந்தாம் தேதி வரைக்கும் ஒரு சில இடங்களில் குறைவான பரப்பில் மேற்கு திசை காற்று மற்றும் தூறல் நனைக்கும் மழை கணவாயில், காற்று பகுதியில் இல்லை, கணவாயில் காற்று பகுதி என்பது தாராபுரம், அது காற்று தான். காற்று பகுதி என்பது நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டி, தாசநாயக்க மலையெல்லாம் காற்று பகுதி. அதற்கு அங்கே மேகம் வரும், மேற்கே தூறல் இருக்கும். பொள்ளாச்சி தெற்கு, உடுமலைப்பேட்டை தெற்கு தூறல் வரும். ஆனால் காற்று குளுகுளுன்னு இருக்கும். அவன் திடீரென்று வெயில் ஆரம்பிச்சிடும். மாறி மாறி இருக்கக்கூடிய வானிலை இப்படித்தான். இந்த வானிலையானது வரக்கூடிய பதினைந்து பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்கும். அதுக்கு பிறகு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழை தமிழ்நாட்டில் பரப்பில் குறையும். அதே நேரத்தில் வங்கக்கடலோரம் ஆந்திர பிரதேசம், ஒடிசா பகுதிகளில் சற்று கூடும். மகாராஷ்டிரா மற்றும் கோவா இந்த பகுதிகளில், கர்நாடகாவில் கொஞ்சம் சாரல் இருக்கும். பாருங்க, எல்லாமே பெரிய அளவிலே கொட்டி தீர்க்கும், வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும், எந்த வார்த்தையும் நான் சொல்ல. சாரல் தூறல், ஒரு சில இடங்களில் மழை, பெய்யும் இடத்துல கனமான மழை, இப்படித்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்படித்தான் இருக்கும் ஒரு இருபதாம் தேதி பதினெட்டாம் தேதி வரைக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் அரபிக்கடலோரத்தில் சிஸ்டம் ச வலுவாகும். வலுவுன்னா சாதாரண விண்ட் ரொட்டேஷன் தான். ஆகஸ்ட்ல தாங்க வலுவான நிகழ்வு இருக்குது. அது வரைக்கும் இந்த காற்று சுழற்சி மழை தான். இந்த ஜூலை இறுதியில் கர்நாடகா, மகாராஷ்டிரா, கோவா பகுதியில் கொஞ்சம் வலுவாக இருக்கும். அதே நேரத்தில் கேரளா பகுதிகளில் கொஞ்சம் சாரல் வரும். தமிழ்நாட்டில் ஆங்காங்கே வெப்பசலன மழை இருக்கும். வலுவான அமைப்பு ஒடிசா மற்றும் ஆந்திர பிரதேசத்து வடக்கு பகுதியில் இருக்கும், வலுவாக இருக்கும் மழை. அதற்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வு தான் மாத இறுதி நாள் நிகழ்வு. அது கொஞ்சம் கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் கொஞ்சம் வலுவான மழைப்பொழிவை கொடுக்கும். அப்போ வரைக்கும் பருவமழை முன்னேற்றத்தில் தான் இருக்கும். பருவமழை எப்பே எப்பொழுது கர்நாடகா, சரி மன்னிக்கவும், பாகிஸ்தான் எல்லையோரம் கொண்டு போய் தொடக்குகிறதோ, பாகிஸ்தானில் எப்போ பருவமழை தொடங்குகிறதோ அது வரைக்கும் பருவமழை முன்னேற்றத்தில் தான் இருக்கும். இப்போ இந்தியாவோட பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்களுக்கு பருவமழை தொடங்குவது எப்படியும் ஜூலை ஆகிவிடும். ஜூலை பத்து தேதி ஆகிடும். ஜூலை பதினைந்து தேதி கூட ஆகலாம். ஜூலை பத்து தேதியில் தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது பாகிஸ்தான் எல்லையோரம். அதுக்கு பிறகு பதினைந்து தேதிக்கு பிறகுதான் பருவமழையே பிக்கப் ஆகும். அது வரைக்கும் ஒரு பருவமழை என்பது வெப்பசலன இடிமழை பொழிவுல போலத்தான் தமிழ்நாட்டில் இருக்கும். கேரளாவிலே சும்மா சாரல், தூறல், நனைக்கும் மழை, லேசான மழை, மிதமான மழை இப்படித்தான் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கும். கனமாக இருந்தாலும் அது ஒரு சில இடங்களில் தான் இருக்குமே தவிர ஒரு பெரிய அளவிலே கொட்டி தீர்த்த அணைகளை நிரப்பும் மழை, அணைகளுக்கு நீர்வரத்தை கொடுக்கும் மழையாக இருக்காது. பொதுவாக ஜூலை பத்து தேதிக்கு மேலே தான், பதிமூணு பதினாலு தேதிக்கு மேலே தான் அந்த பருவமழை எப்போ பாகிஸ்தான் எல்லையோரம் தொடக்கு தொடக்குறதோ அதுக்கு பிறகுதான் பருவமழை தென்னிந்தியாவிலே பிக்கப் ஆகும். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஜூலை பதிமூணு தேதிக்கு மேலே தான் பருவமழை கேரளா, கர்நாடகாவிலையும் தமிழ்நாட்டிலையும் பிக்கப் ஆகும். ஜூலை இறுதியில் தான் நல்லா இருக்கும். ஆகஸ்டில் தான் மிகச்சிறப்பாக இருக்கும். பருவமழை ஜூலை இறுதியில் நாடெங்கும், அதாவது வட உள் மா மாநிலங்களில், அதாவது வட மாநிலங்களில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும், தென் மாநிலங்களில் ஸ்டார்டிங் லெவலில், அதாவது கொஞ்சம் பிக்கப் ஆகிற நிலவில தான் இருக்கும். இது வரைக்கும் நான் வந்து கொட்டி தீர்க்கும் அணைகளை நிரப்புங்கிற வார்த்தை இது வரைக்கும் உபயோகப்படுத்தலை ஜூன் ஜூலையில். ஆகவே ஒரு சில இடங்களில் மழை இருந்து கொண்டிருக்கும், வளிமண்டல சுழற்சி காரணமாக தான் இருந்து கொண்டிருக்கும். எந்தவித ஸ்ட்ராங்கான சிஸ்டமும் உருவாவதற்கான வாய்ப்பு இப்போது வரைக்கும் தென்படலை. வங்கக்கடல்லையோ அரபிக்கடல்லையோ உருவாகக்கூடியது ஒரு சாதாரண நிகழ்வாகத்தான் இருக்கும். ஒரு வலுவான நிகழ்வு பிறகுதான் உருவாகும் போல் தெரிகிறது ஜூலை இறுதியிலிருந்து ஆகஸ்டில். ஆக ஆகஸ்டிலிருந்து பருவமழையானது கொஞ்சம் பிக்கப் ஆகும். ஆகஸ்டில் வங்கக்கடல் நிகழ்வு உருவாகும். கண்டிப்பாக ஜூலை இறுதியில் ஆகஸ்ட் முதல் வாரத்தில் ஸ்ட்ராங்காக ஆகும் தென்மேற்கு பருவமழை. அப்போதிலிருந்து தான் அணைகளுக்கு நீர்வரத்தை கூட்டும். ஆக ஜூன் ஜூலையில் பெரிதாக மழை எதிர்பார்த்து விட வேண்டாம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள், கணவாய் பகுதிகளில். ஆனால் மழை இருக்கும், பெரிதளவில் கொட்டிராது. ஆனால் சாரல் இருக்கும், தூறல் இருக்கும், இதமான வெப்பம் இருக்கும், மேற்கு காற்று இருக்கும், இதுதான் இருக்கும். தமிழ்நாட்டின் உள்பகுதிகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். ஏற்கனவே கோடையிலையும் இப்பொழுது ஜூன் மாதத்திலையும் ஒரு நல்ல மழைப்பொழிவை பொழிந்திருக்கிறது. இருந்த போதிலும் ஒரு சில இடங்களில் பற்றாக்குறை இருக்கிறது. அந்த இடங்களுக்கும் உள்பகுதிகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே பெய்யக்கூடிய மழை பாருங்கள். கடந்த சுற்று மழைப்பொழிவெல்லாம் மன்னார்குடிக்கு சரியாக கொடுக்கல. ஆனால் அதற்கு முன்பு கொடுத்தது, கடந்த ஒரு வாரமாக கொடுத்த மழை கொடுக்கல. நேற்றைக்கு திடீரென்று சிறப்பாக வந்து கொடுத்துட்டு போயிட்டு. இப்படித்தான் ஒரு சிறப்பான ஓரளவிற்கு ஒரு சென்டிமீட்டர் அளவிற்கு நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிவு கிடை டெல்டாவில் கிடைத்திருக்கிறது. அதாவது மழைமானி உள்ள இடங்களில் தான் நம்ம சொல்ல முடியும். திருவாரூரில் நேற்றுக்கு பதினேழு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மன்னார்குடியில் ஒன்பது மில்லிமீட்டர், அதாவது ஒரு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிஞ்சிருக்கு. நீடாமங்கலத்தில் அரை சென்டிமீட்டர் தான், நாலு மில்லிமீட்டர் தான் பொழிஞ்சிருக்கு. பாண்டவையாறு தலைப்பு, அதாவது கொரடாச்சேரி பத்து சென்டி பத்து மில்லிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. பத்து மில்லிமீட்டர், அதாவது ஒரு சென்டிமீட்டர், பத்து புள்ளி ஆறு மில்லிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. இப்படி தான் ஒரு சென்டிமீட்டர்லேருந்து ஒன்றே முக்கால் ரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் தான் மழை பொழிவு கிடைச்சிருக்கு. சில இடங்களில் கிராமப்புற பகுதிகளில் கூடுதல் கிடைச்சிருக்கு. இப்படித்தான் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி இருக்கக்கூடிய இடத்துலக்கும் மழைப்பொழிவு கொடுக்கும். ஆனால் அறவே இல்லாமல் போயிடாது. அதே நேரத்தில் மீண்டும் ஒரு பெரிய அளவில் கோடையும் வந்துடாது, வறட்சியும் கொடுத்துடாது. ஒரு சாரல் தூறல் ஆங்காங்கே மழை இதெல்லாம் இருந்துட்டு இருக்கும். ஒரு ஸ்ட்ராங்கான மழைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதாவது மழைனாலே இந்த மாதம் கடைசி, அடுத்தது ஜூலை ஃபர்ஸ்ட் வீக், அப்புறம் ஜூலை பதினஞ்சுக்கு மேலே தான் பிக்கப் ஆகும். ஜூலை இறுதியிலேருந்து நல்லா கொஞ்சம் பிக்கப் ஆகும். நல்லா பிக்கப் ஆகணும்னு சொல்ல தவிர நிரப்புன்னு சொல்லலை. ஆகஸ்ட் ஆடி பதினெட்டு, ஆகஸ்ட் மூணுலேருந்து தான் கொஞ்சம் கூடுதலாகும். ஆகஸ்ட் பதினஞ்சுலேருந்து நல்லா மழை இருக்குது. செப்டம்பரில் மிகச்சிற ஆகஸ்ட் இறுதி பாதி, அதாவது பிற்பாதி ஆகஸ்ட் பதினஞ்சுலேருந்து நல்ல மழை, செப்டம்பரில் மிகச்சிறப்பான மழை இருக்கிறது. அப்போ தான் வலுவான நிகழ்வெல்லாம் இருக்குது. அப்போ தான் அணைகளுக்கு நல்ல நீர்வரத்தை கொடுக்கும். அப்போ தான் அணைகள் ஏர்முகத்துக்கு போகும். இதெல்லாம் இருக்குது. அப்போ தான் லானினா வரும். எல்லாமே செட்டிங்லாம் அப்போ தான் செட் ஆகுது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே மழை நிறைய கொட்டிடணும்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது. மழை பெய்தாதுன்னு போயிடக்கூடாது.
மழை எங்கேயும் எப்பொழுதும் பெய்யலாம். ஒரு சில இடங்களில் பெய்யும் பொழுது அந்த மழை ஸ்ட்ராங்காக இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். காற்று பகுதிக்கு மட்டும் கொஞ்சம் காற்றும் சாரலும் இருக்கும், பெரிதாக மழை இருக்காது. ஆனால் மழை எல்லாமே சேர்த்து பின்மழை என்று தென்மேற்கு பருவமழை ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அதையும் நினைவில் கொள்ள வேண்டும். அதனால் பின்மழையாக ஆகஸ்ட் செப்டம்பரில் நல்ல மழை பொழிவு கொடுக்கும். அக்டோபர் தென்மேற்கு பருவமழை நிறைவடையும் பொழுது வலுவாக இருக்கும். வடகிழக்கு பருவமழை அக்டோபர் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டில் தொடங்கும். கண்டிப்பாக அக்டோபர் இறுதி பத்து நாளுக்குள்ளர அந்த மழைப்பொழிவு கொடுக்கும். தென்மே வடகிழக்கு பருவமழை தொடக்கம் இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் தொடங்குவதற்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது. ஆகையினால நல்ல மழைப்பொழிவு வடகிழக்கு பருவமழையில் இருக்குது. வலுவான நிகழ்வு இந்த ஆண்டு La Nina pass negative I O D, negative I O D La Nina என்பது வங்கக்கடல், வங்கக்கடலுக்கு தெற்கே உள்ள கடற்பகுதி வெப்பம் அதிகரிக்கும். லானினா என்பது தென்சீன கடல் மற்றும் பசிபிக் பெருங்கடல் ஆசிய பகுதி வெப்பம் உயர்ந்திருக்கும். இதனால் வலுவான நிகழ்வு, வலுவான மழைப்பொழிவு, வலுவான நிகழ்வு, வலுவான மழை தரும். கடந்த ஆண்டு சாதாரண நிகழ்வு வலுவான மழை தந்தது. இந்த ஆண்டு வலுவான நிகழ்வு வலுவான மழை தரும். கடலோர மாவட்டங்களுக்கு ப்ளஸ் ப்ளஸ் ப்ளஸ்ன்னு சொல்லியிருக்கேன். உள் மாவட்டங்களுக்கு ப்ளஸ்ஸு, மினிமம் சராசரிக்கு கூடுதல் மழை என்பதுதான் இந்த வடகிழக்கு பருவமழை ஆய்வறிக்கை. தென்மேற்கு பருவமழை பின்மழை. தொடர்ந்து இணைந்தே இருங்கள். ஒதுக்கி ஒதுக்கி மழை இருக்கும். எங்கேயும் எப்பொழுதும் மழை பெய்யலாம். இடிமழை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். திட்டமிட்ட பணி செய்திருக்க வேண்டும். அறி இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன் தொடர்ந்து. நன்றி.